வணக்கம்ப்பா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரிந்த நபரை உங்களோட ஃபோட்டோ இருந்தால் மட்டும் போதும்ப்பா, சரிங்களா? ஒரே நொடியில் வந்து உங்கள் கால் அடியிலே ஆகட்டும், உங்கள் கட்டில் அறையில் ஆகட்டும், சரிங்களா, வசியம் செஞ்சு கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து நம்மகிட்ட சொல்கிறது என்ன, சாமி நிறைய பேர்கிட்ட நான் வந்து போயிட்டேன், அவங்கள்ட்ட இவ்வளோ கொடுத்தேன் சாமி, அவ்வளோ கொடுத்தேன் சாமி, நிறைய பேர் நம்மகிட்ட சொல்கிறீங்க, சரிங்களாப்பா? அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த வசியம் வந்து நம்ம வந்து 100% 200% எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? இந்த ஃபோட்டோ, பெயர், பிறந்த தேதி இருந்தால் மட்டும் போதும். உங்கள் கால் அடியிலே ஆகட்டும், கட்டில் அறையிலே ஆகட்டும் இருப்பாங்கப்பா. இது 100% 200% நடக்கும். நிறைய பேர் மைத்தனம்னா நடக்கும், பரிகாரம் பேரில் வந்து உங்களை வந்து ரொம்ப வந்து இது பண்ணிடுவாங்க, சரிங்களாப்பா? நம்மள்ட்ட நடக்கணும் நடக்கும், நடக்காதுன்னா நடக்காத விஷயம் தான் பண்ணப்படுறோம். நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து உண்மையை சொல்லுங்கப்பா நம்மள்ட்ட, சரிங்களா? என்ன வந்து விஷயம், என்ன வந்து அதோட வந்து எதனால் வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? சொன்னால் மட்டும்தான் நடக்கும். இது சொல்கிறவங்களுக்கு 100% நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கும், சரிங்களாப்பா? நீங்கள் மறைக்கிறவங்களை மட்டும்தான் பூஜைகள் மூலயமா நடக்காமல் இருக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் நம்மளை வந்து தப்பாக சொல்கிறாங்க, சரிங்களாப்பா? இந்த விஷயம் செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ தெளிவாக பேசி அனுப்புங்கப்பா, சரிங்களாப்பா? நிறைய பேர் வந்து கால் எடுக்க மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க, சரிங்களாப்பா? நம்ம பூஜைகள் இருந்தால் கால் எடுக்க மாட்டோம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி அனுப்புங்க. நன்றி.